முன்னாடி எல்லாம் பிச்சைக்காரங்க திருமோட்ட வச்சு பிச்சை எடுப்பாங்க இப்ப அறிவாள வச்சு எடுக்கிறாங்கயாச்சும் என்னையா நீ நெருப்பு நீலமேகம் என்ன வியாபாரம் பண்ற சேலைக்கு நெருப்புக்கு என்ன சம்பந்தம் சம்பந்தப்படுத்திக்கிட்டேன் இங்க யாரும் திரும்பவும் திரும்ப அவன் என்னை பாத்துட்டு ஒருவேளை போட்டு தள்ளிட்டா அதனால இந்த ஊருக்குள்ள வந்த உடனேயே நீலமேகத்துக்கு முன்னாடி நெருப்ப சொல்ல சொருகிறது முக்கியம் இதுக்கு முன்னால தீப்பொறி திரும்பிருக்க நான் தான் என்ன திறந்து மூடுறேன் அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா எங்க தாத்தா பேர் கொல்லிவா கொடுவாய எங்க ஆத்தா பேர் அக்கினி அகிலாண்டம் எங்க அப்பா பேர் கங்கு கண்ட சாமி சொந்த ஊரு சிவகாசி நாங்க அங்க இருந்தோம்னா தீப்பட்டி தொழில் பாதிக்கும் பயந்து எல்லா முதலாளியும் பணம் கட்டி என்னை அனுப்பி இருக்காங்க எங்க ஊர்ல தீமை திருவிழா வந்தா கட்டையை போட்டு எரிக்க மாட்டான்டா எங்க பாச குப்பரப்பட கூட திங்கு திங்குன்னு மீப்போம்டா திங்கு திங்குண்டா ஒய்யால திருவிழா நடந்தாத்தான